naamtv முன்னூற்று அறுபத்தைந்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் மற்றும் ஆடிப்பெருக்கு திருநாள் நல்வாழ்த்துக்கள். தமிழ் மாதங்களில் ஒன்றான ஆடி மாதத்தில் கொண்டாடப்படும் பண்டிகை ஆடிப்பெருக்கு திருநாளாகும். நமது முன்னோர்கள் காலத்தில் மாபெரும் திருவிழாவாக கொண்டாடப்பட்டு வந்த ஆடிப்பெருக்கு திருநாள் இப்பொழுது வெறும் சம்பிரதாயமாக மாறிக்கொண்டு வருகிறது. ஆடிப்பெருக்கின் மகத்துவமும் முக்கியத்துவமும் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது என்பது மறுக்க முடியாத கசப்பான உண்மையாகும். பொதுவாகவே ஆடி மாதம் முழுக்க அம்மனுக்கு உகந்த மாதமாக பார்க்கப்படுகிறது. மற்ற மாதங்களை விட ஆடி மாதத்தில்தான் அதிகமான விசேஷ நாட்கள் உள்ளன. ஆடி வெள்ளி, ஆடி தபசு, ஆடி அமாவாசை, ஆடிப்பூரம், ஆடி செவ்வாய், ஆடிப்பெருக்கு இப்படி எண்ணற்ற விசேஷ நாட்கள் ஆடி மாதத்தில் வருகின்றன. ஆடி மாதத்தில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுவது ஆடிப்பெருக்கு திருநாள். இதனை பதினெட்டாம் பெருக்கு என கூறுவதும் உண்டு. ஆடிப்பெருக்கானது பொதுவாகவே நீருக்கு விழா, அதாவது முக்கியமாக காவிரி தாயை போற்றும் நாளாகவே போற்றப்படுகிறது. சித்திரை, வைகாசி, ஆனி மாதங்கள் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் பெரும்பாலும் தண்ணீர் தட்டுப்பாடுகளும் இருக்க வாய்ப்புண்டு. ஆடி மாதத்தில் வெப்பம் குறைந்து காற்று சாதகமாக வீசக்கூடிய சூழல் உருவாகும். அதனால்தான் ஆடிக்காத்தில் அம்மியும் நகரும் என்பர் முன்னோர்கள். காற்றோடு சேர்ந்து மழையும் தொடங்கும் காலமாக ஆடி மாதம் அமைவதால் இதனை துன்பங்கள் நீங்கி இன்பம் பெருகும் நாளாக கொண்டுகிறார்கள். மனித வாழ்க்கைக்கு இன்றியமையாதது நீர். அந்த நீரின் வரத்து அதிகமாகி மழை பெய்யத் தொடங்கி நீர்பிடிப்பு பகுதிகளில் நீர்வரத்து தொடங்கி ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடத் தொடங்கும். வெயில் காலங்களில் வறண்டு போன நிலங்களில் மக்கள் மீண்டும் பயிரிடத் தொடங்குவர். எனவே ஆடிப்பெருக்கானது நீருக்கு விழா எடுக்கும் நாளாகவும் விவசாயம் பெருகும் நாளாகவும் பார்க்கப்படுகிறது. அதனால்தான் ஆடிப்பட்டம் தேடி விதை என்பர். மேலும் ஆடிப்பெருக்கு நாளில் அதிகாலையிலேயே நீர்நிலைகளில் நீராடி பூஜைகள் செய்து காவிரி தாயை வணங்கும் போது புது வெள்ளப்பெருக்கினால் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்ட கழிவுகள் போல நம் வாழ்வில் உள்ள துன்பங்களும் அடித்துச் செல்லப்படும் என்பது நம்பிக்கை. இந்நாளில் புதுமண தம்பதிகள் புதிதாக தாலி மாற்றிக்கொண்டு பழைய தாலி மட்டும்தான் அணிந்த ஆடைகளை ஆற்று நீரில் விடுவது வழக்கம். ஒரு வருடமான புதுமண தம்பதிகள் தங்கள் திருமண மாலையை ஆற்றில் விட்டு வழிபாடு செய்வர். அன்றைய நாளில் சப்த கன்னிகளை வழிபட்டு மங்களகரமான ஆடைகளை அணிந்து வாழ்வில் எல்லா நலமும் பெருக வேண்டும் என வேண்டிக் கொள்வர். தொன்னை அல்லது வாழை மட்டைகளில் நெய் தீபமிட்டு அதனை ஆற்றில் மிதக்க விடுவர். புனித நதிக்கரைகளுக்குச் சென்று இந்த வழிபாட்டை மேற்கொள்ள முடியாதவர்கள் வீட்டின் பூஜையறையில் ஒரு சொம்பில் தூய்மையான தண்ணீரை ஊற்றி அதில் மஞ்சள் தூள் போட்டு நிவேதனம் வைத்து ஏழு புனித நதிகளின் பெயரை கூறி வணங்கினால் போதுமானது.
அதோடு இந்த நாளில் மகாலட்சுமி மிகுந்த மகிழ்ச்சியோடு இருப்பதாக ஐதீகம். ஆகையால் குபேரனையும் மகாலட்சுமியையும் இந்த நன்னாளில் வணங்குவதால் குறைவற்ற செல்வம் வீட்டில் நிலைக்கும் என்பது மக்களின் நம்பிக்கை. இந்த நாளில் தேங்காய் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், அவியல், மோர்க்குழம்பு, அப்பளம், வடை மற்றும் சர்க்கரைப் பொங்கல் என பல விதமான உணவுகளைச் செய்து இயற்கை அன்னைக்கு பூஜை செய்து உண்டு மகிழ்வார்கள். மேலும் கல்கண்டு சாதம், கல்கண்டு பொங்கல், சாம்பார் சாதம், சம்பா சாதம், பயத்தம்பருப்பு பாயசம், தேங்காய்ப்பால் பாயசம், சுண்டல் உள்ளிட்டவற்றையும் ஆடி விருந்தில் இடம் பிடிக்கும். திருமணம் ஆகாத பெண்களும் நல்ல கணவன் அமைய வேண்டுமென வேண்டிக் கொண்டு நூலினில் மஞ்சளை தடவி அதனை கைகளில் கட்டிக்கொள்வது வழக்கம். இவ்வாறு செய்யும்போது திருமணம் ஆகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும் என்பதும், திருமணமான பெண்களுக்கு நீடித்த மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. தமிழ் மண்ணில் நமது கலாச்சாரம், நமது விவசாயம், நமது பாரம்பரியம் என அனைத்தும் நமது தலைமுறைகளுக்கு நல்லபடியாக நீடிக்க வேண்டும் என்றால் நமது மண் மற்றும் ஆறுகளை பாழக்காமல் நாம் போற்றி காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதே நமது கடமை ஆகும். இணைந்திருங்கள் naamtv முன்னூற்று அறுபத்தைந்து உடன் மற்றும் வேறு ஒரு சிறப்பு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.